அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ கற்பக விநாயக பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி. ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி பூர்ண நல்லாசிகள். நம்ம சகல வள நலன்களையும் ஆரோக்கியத்தையும் மனத்தெளிவையும் இகலோக வாழ்க்கையினுடைய புண்ணிய பலனையும் பரலோக வாழ்க்கையினுடைய சம்பத்துக்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்ரீ ஞான பானு ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளினுடைய அற்புதமான படைப்பான சண்முக கவசம், விதியையே மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட சண்முக கவசத்தினுடைய ஒவ்வொரு பாடல்களையும் பாடி அதனுடைய அர்த்த விசேஷங்களையும் அதில் பொதிந்துள்ள முருகப்பெருமானுடைய ரகசிய திருநாமங்களையும் வேலினுடைய பிரபாவங்களையும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 22வது பாடலினுடைய அர்த்த விசேஷங்களும் அதனுடைய பாராயண பலன்களும் அதில் இருக்கக்கூடிய நுண்ணிய கருத்துக்களையும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாடல்களினுடைய அர்த்த விசேஷங்களை கேட்க விரும்பக்கூடிய அன்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி கேட்டு மகிழுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலுமே குமாரஸ்தவத்தினுடைய நாமாவளிகளினுடைய அர்த்த விசேஷமும் மேலும் மயூர வாகன சேவையினுடைய முக்கியத்துவமும் சுவாமிகளினுடைய வாழ்க்கையில் நடந்த அதி அற்புதமான கந்தப்பெருமானுடைய அருளை பறைசாற்றும் வகையில் அவரினுடைய கால் எலும்பு குணப்படுத்தியதையும் மயூர வாகன சேவையினுடைய முக்கியத்துவங்களையும் பற்றி மிகவுமே விரிவாக நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். மேலுமே அதனுடைய லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி செய் ஊர்தியின் மீதும் விண்ணிலும் பிளத்தினுள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டிநாதன் வேள் காக்க காக்க அப்படின்னு சொல்லக்கூடிய மிகவுமே அற்புதமான பாடல். இந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உயிர்மெய் எழுத்தினுடைய எழுத்தான மா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தை முன்னிட்டு தொடங்கக்கூடிய பாடல். இதனுடைய விசேஷ பலன், இதனுடைய பாராயண பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு மற்றும் ஆகாசம், இதன் மூலமாக ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் மற்றும் இதனை அடக்கக்கூடிய வல்லமையை முருகப்பெருமானுடைய அருளால் இந்த பாடல் படிக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். மேலுமே பஞ்சபூதத்தை வென்றவர்கள் இறைவனை அடைவதற்கான முதல் படியை எடுத்து வைக்கிறார்கள் அப்படின்னு நம்முடைய சான்றோர்கள் சொல்கிறதுக்கு ஏற்றாற் போல பஞ்சபூதங்கள் நம்முடைய சௌகரியத்திற்கு ஏற்றாற் போல அது செயல்படக்கூடிய வகையில் இந்த பாடலினுடைய பாராயண பலன் என்பது நமக்கு அமையும். அதாவது மண் அப்படின்னு சொல்லக்கூடியது நிலம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம இருக்கக்கூடிய இடம்தான் நிலம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பஞ்சபூதத்தினுடைய ஒரு சக்தி. அந்த மண்ணிலும் அடுத்ததாக மண்ணிலே ஆதாரமாக கொண்டு தான் எல்லாமே விளைகின்றது, மனிதன் உட்பட. அதுபோலவே அதனுடைய ஆதாரமாக கொண்டு விளங்கக்கூடிய மரத்தினுடைய மீதிலும், அடுத்ததாக மலையிலும் நெருப்பின் மீதும், மலை என்று சொல்லக்கூடிய சிகரங்களில் நம்ம இருக்கும் பொழுதும், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தினுடைய தன்மையாக இருக்கக்கூடிய அந்த நெருப்பு சக்தியிடமிருந்தும், தண்ணீரை ஜலம் அதாவது குளிர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய நீரினுடைய பிரச்சனைகளில் இருந்தும், சாரிசை ஊர்தியின் மீதும், அதாவது சவாரி என்று சொல்லக்கூடிய சாரிசை ஊர்தி. இப்போ எல்லாருக்குமே அந்த காலத்தில் கந்த சஷ்டி கவசத்தில் ஊர்தி அப்படின்றது நமக்கு வராது. ஆனால் சுவாமிகளினுடைய காலத்தில் அந்த ஊர்தி அப்படின்றது வந்திருக்கிறது நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். ஏன்னா சுவாமிகளினுடைய கால் முறிவுபட்டதே இந்த குதிரை வண்டி என்று சொல்லக்கூடிய ஜட்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வண்டி தான் சுவாமிகளினுடைய காலை முறிவுபட்டது. அதனால் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த ஊர்தியின் மீது தான் இப்போ எல்லாருமே பயணிக்க போகிறோம், யாருமே நடக்குதான்ற பேச்சுக்கே இடம் இல்லாதபடிக்கு அவங்க அவங்க வீட்டில் இரு சக்கர வாகனங்கள், 3 சக்கர வாகனங்கள், பக்கத்து தெருவுக்கு போகிறதா இருந்தால் கூட ஒரு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அதனால் அந்த சவாரி செய்யக்கூடிய அந்த ஊர்தியின் மீது இருக்கும் பொழுதும், விண்ணிலும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆகாயத்தில் இருந்தும், பிளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதல பாதாளம், அதாவது பாதாளத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய அன்பர்களும் இருக்கார்கள். சாக்கடை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கழிவு நீரை அகற்றக்கூடிய வகையில் அந்த பாதாளத்தில் இறங்கி தான் அவர்கள் அதை துப்புரவு செய்ய வேண்டும். அதனால் அந்த பாதாளத்திலுமே வேறு எந்த இடத்திலுமே எந்த இடமாக இருந்தாலுமே சரி, சுவாமிகள் விடக்கூடிய அனைத்து இடத்திலிருந்தும் பெருமானுடைய, அதாவது நன்னி வந்து அருளார். நன்னி அப்படின்னு சொல்லக்கூடியது நெருங்கி வந்து, பெருமானுடைய வேள் அப்படின்றது நெருங்கி வந்து காக்கட்டும் அருளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் இந்த இடத்துல பிரார்த்தனையை வைக்கின்றார். அதாவது பூமியில் மட்டும் இல்லாதபடிக்கு ஈரேழு 14 லோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நமக்கு எந்தெந்த உலகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நடுவில் மத்தியமத்தில் பூலோகம், நம்ம வாழக்கூடிய மண்ணுலகு, அதுதான் பூலோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மேலே இருக்கக்கூடிய லோகங்கள் அப்படின்றது புண்ணியம் செய்து அதனுடைய பலனாக செல்லக்கூடியவர்கள் அடையக்கூடிய லோகங்கள் என்ன என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம். இது அனைத்துமே புண்ணியத்தினுடைய பலனாக இறைவனை நினைத்து கொண்டு வாழும் ஆன்மாக்கள் தங்களுடைய உயிரை விட்டு செல்லக்கூடிய உத்தமமான பரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகள், மேலே இருக்கக்கூடிய வீடுகள். கீழே இருக்கக்கூடிய வீடுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாவத்தினுடைய மிகுதியாலையுமே மிகவுமே பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த பாதாள லோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கீழே இருக்கக்கூடிய லோகங்கள். அது எந்தெந்த லோகம் அப்படின்னு பார்த்தோன்னா அதல லோகம், விதல லோகம், சுதல லோகம், தலாதல லோகம், மகாதல லோகம், ரசாதல லோகம், பாதாள லோகம். நம்ம பாவம் செய்தவர்கள் தான் இந்த கீழே இருக்கக்கூடிய லோகங்களுக்கு போவார்கள் அப்படின்னு நம்ம அப்படியும் சொல்லிட முடியாது. ஏன்னா மகாவிஷ்ணு எல்லாருக்குமே தெரிந்த கதை தான். மகாபலியினுடைய மோட்சத்தை சுவாமி பாதாளத்தில் தன்னுடைய கால் பதிச்சு தான் கொடுத்தார். பாதாள லோகத்தை ஆளக்கூடிய வல்லமை கொண்டவர் மகாபலி சக்கரவர்த்தி. வாமன அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு வந்த காலத்தில் அவருக்கு கிடைத்த மோட்ச வீடு அப்படின்னு பார்த்தோம்னா பாதாள லோகம்தான். பாதாளத்தில் நிறைய நாக வர்க்கங்களும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். மேலுமே இந்த உலகத்தையே அந்த ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய நாகம்தான் சுமந்து கொண்டு இருக்கின்றது அப்படின்னு ஔவையாரினுடைய பாடல்களையும் நம்ம பார்க்குறோம். பெரிது பெரிது அப்படின்னு சுவாமி கேட்கும் பொழுது ஔவையார் அடுக்கிக் கொண்டே வருவார்கள். கடைசியில் சிவபெருமான் தான் எல்லாத்துக்குமே பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவபெருமானே பக்தர்களினுடைய உள்ளத்தில் அடக்கம், அதனால் அடியவர்கள் தான் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முடிப்பார்கள். அதனால் அவர் அவர்களுடைய புண்ணிய பலத்துக்கு ஏற்றாற் போல அவர் அவர்களுக்கு அந்த லோகங்கள் அப்படின்றது பெருமானுடைய கருணையால் அமையும் அப்படின்னு பார்க்குறோம். மேலுமே இதனுடைய பாராயண சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா முன்னவே சொன்னா போல பஞ்சபூதங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களும், மேலுமே எந்தெந்த இடத்துல, அதாவது ஒரு விமானத்தில் நம்ம பயணம் செய்கின்றோம், அப்போது விண்ணிலும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அப்படின்றது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அது போலவே பாதாளம் என்று சொல்லக்கூடிய பிளம், அதில் நம்ம பயணிக்கும் பொழுதும் அந்த பிளத்தின் உள்ளும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நம்மை காப்பாற்றும். அடுத்ததாக மண்ணிலே இருக்கக்கூடிய மனிதர்கள், அடுத்ததாக மரத்தின் மீது வேலை செய்யக்கூடிய நபர்கள், அவர்களுக்குமே இந்த பாராயண பலன் அப்படின்றது சிறப்பாக அமையும். அடுத்ததாக மலையிலுமே நிறைய பேர் வேலை செய்கிறார்கள். அடுத்ததாக நெருப்பிலும் வேலை செய்கிறார்கள். இந்த தீயணைப்பு துறை அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய துறையே நெருப்பில் வேலை செய்யக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடிய உத்தமமான தொழில் தான். அடுத்ததாக தண்ணீரை ஜலம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடல். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் எந்த ஆறு குளமாக இருந்தாலுமே சரி, கடலிலே கப்பலிலே செல்லக்கூடிய அந்த அன்பர்களுக்கும் இந்த பாடலை பாடுவதன் மூலமாக அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதபடிக்கு பெருமானுடைய அருள் என்பது துணை புரியும். அடுத்ததாக இதில் பொதிந்துள்ள விசேஷமான திருநாமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டிநாதன் வேல். முன்னெல்லாம் வேலை மட்டுமே சுவாமிகள் மிகவும் சிறப்பாக சொல்லுவார். இந்த இடத்துல பெருமானையும் சேர்த்து சொல்லக்கூடிய அற்புதமான பதத்தை சுவாமிகள் போட்டிருக்கார். அதுதான் சஷ்டிநாதன் வேல். சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் தொடங்கி வரக்கூடிய 6வது நாள். முதல் நாள் பிரதமை, இரண்டாவது நாள் துவிதியை, மூன்றாவது நாள் திருதியை, நான்காவது நாள் சதுர்த்தி, ஐந்தாவது நாள் பஞ்சமி, ஆறாவது நாள் சஷ்டி, ஏழாவது நாள் சப்தமி, எட்டாவது நாள் அஷ்டமி, ஒன்பதாவது நாள் நவமி, 10வது நாள் தசமி, 11வது நாள் ஏகாதசி, 12வது நாள் துவாதசி, 13வது நாள் திரையோதசி, 14வது நாள் சதுர்தசி. அடுத்ததாக வரக்கூடியது அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ப்பிறை தேய்பிறையை முன்னிட்டு வரக்கூடிய அந்த திதிகள் நமக்கு வரும். அது போலவே ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு தேவதைகளை நம்முடைய சனாதன தர்மத்தில் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. அது போலவே சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபடக்கூடிய உத்தமமான நாள். அதனால் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் விசேஷ விதமாக விநாயகர் பெருமானுக்கும் அமையும். அடுத்ததாக பஞ்சமி, அம்பாளுக்கு பஞ்சமி அப்படின்ற பேரே இருக்குது. லலிதா சகஸ்ரநாமத்தில் பஞ்சமி பஞ்சபூதேஷி பஞ்ச சக்னியோபச்சாரிணி பஞ்ச பிரேதாசனாசீனா அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு பஞ்சமி அப்படின்ற பெயர் மிகவுமே சிறப்பாக கூறப்பட்டிருக்கும். அதனால் அம்பாளுக்கு பஞ்சமி. அடுத்ததாக வரக்கூடியது 6வது திருநாள் சஷ்டி. அந்த சஷ்டி தான் முருகப்பெருமானுக்கே உரித்தான மிகவும் உத்தமமான நாள். அந்த சஷ்டி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது 6வது நாள். அதே போல் கோவில்களில் செய்யக்கூடிய அந்த 6 பூஜையிலுமே கடைசி 6வது காலமாக செய்யக்கூடிய அந்த பூஜை முருகப்பெருமானுக்கே வாய்த்தது அப்படின்னு பார்க்கும். அதனால் அந்த சஷ்டிக்கு நாதனாக இருக்கக்கூடிய பெருமான், சஷ்டி திதியின் நாயகனாக இருக்கக்கூடிய பெருமான், அறுமுகம் கொண்ட பெருமான், 6வது திதியை தனக்கு ஏற்ற திதியாக கொண்ட பெருமான், அவரினுடைய அந்த திருக்கையில மிகவுமே பிரதிபலிக்க அழகாக ஜொலிக்கக்கூடிய வேல் காப்பாற்றட்டும் அப்படின்னு 2 தடவை சொல்லியிருக்கார். அதனால் எந்த இடத்துல பயணம் செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலுமே இந்த சண்முக கவசத்தினுடைய 22வது பாடலை பாடி அவர்களை திருநீரிட்டு அனுப்பும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது ஒரு கவசமாக சண்முக கவசம் அப்படின்றது அமையும். ஏன்னா அவர்களுடைய வேலை அப்படின்றது அங்கே இறங்கி வேலை செய்யக்கூடிய வகையில் தான் அமையும் அப்படின்னு நிறைய பேருக்கு கட்டாயமாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த பாடலினுடைய பாராயண பலன் அப்படின்றது மிகவுமே வசதியாக அமையும். பெருமானுடைய அருட்கருணையால் எங்கு சென்றாலுமே வேலும் மயிலும் சேவலும் துணையாக அவர்களுக்கு நிற்கும். முருகப்பெருமானுடைய அடியவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வரவிடாதபடிக்கு முருகப்பெருமானே வந்துடுவார். கார் மாமிசை காலன்வரில் களபத்தேர் மாமிசை வந்து எதிரப்படுவாய் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமிகள் அனுபூதியில் சொல்கிறா போல, யமதர்மராஜன் தன்னுடைய கரிய நிறம் கொண்ட எருமை மாட்டின் மீது வருவதற்கு முன்னாடி பெருமான் கலாபத்தில் வந்து இறங்கிடுவார். மயில் மீது வந்து அவர்களுக்கு மோட்ச கதியை கொடுத்துடுவான். அதனால் கருணை கூர் முகங்கள் ஆறிலுமே வழியக்கூடிய அற்புதமான தேஜஸை கொண்டவர் கந்த பெருமான். அருள்வதற்காகவே கொண்ட அதோமுகத்திலிருந்து வந்தவர். அதாவது சிவபெருமானுக்கு 5 முகம். அந்த 5வது முகத்தோட அருளக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய உமையம்பிகையினுடைய முகத்தையும் சேர்த்து வந்த கடவுள் தான் நம்ம கந்த கடவுள். அவரினுடைய வல்லமையால், அவரினுடைய அருளாட்சியால் அனைவருக்குமே எந்த பயணத்தின் போதுமே எந்த விதமான இடையூறுகளும் எந்த விதமான பிரச்சனைகளும் வராதபடிக்கு பெருமானுடைய சஷ்டிநாதனாக இருக்கக்கூடிய வேல் நம் அனைவரையும் காப்பதாக அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல உங்களிடத்திலிருந்தே விடைபெறுகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்த பதிவிலே உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டு முருகப்பெருமானுடைய ஆசிக்கு பாத்திரமாகுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். குருகுகா சர்ம குஹார்பணமஸ்து.